ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்திங்கன்னா சூப்பராக ஒரு மீன் கறி தான். இது பார்த்திங்கன்னா உள்ளி எதுவுமே இந்த மீன் கறியில் வந்து போட போகிறதில்ல. அதே மாதிரி தேங்காவும் கிடையாது. ஒரே ஒரு சின்ன ஸ்பூன் எண்ணெய் மட்டும்தான் ஊற்றிருப்பேன். மற்றபடி எக்ஸ்ட்ராவாக எந்த இதுவுமே போட ரொம்பவே ஈஸியாக பண்ணிடலாம். ஒரு 10லேருந்து 15 நிமிஷத்துக்குள்ளாடியே நம்ம வந்து இந்த மீன் கறியை வந்து ரெடி பண்ணிடலாம். அதே மாதிரி நான் வந்து இன்றைக்கி பண்ணியிருக்க மீன் பார்த்திங்கன்னா கலவா மீன். இந்த மீன் வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். ஆனால் மீன் பார்த்திங்கன்னா நல்லா பஞ்சு மாதிரி இருக்கும். நம்ம வந்து பொரித்து சாப்பிட்றத விட இந்த மீனை வந்து கறி வச்சா மட்டும்தான் அதோட டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ வந்து வீடியோக்குள்ளே போய்ட்டு எப்படி பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ இதில் பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு மீன் வந்து காமிப்பேன். இதில் வந்து இந்த மீன் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த கலவா மீன். இதில் பார்த்திங்கன்னா செல்லுலாம் எடுக்கிறதுக்கு ரொம்பவே கஷ்டம். ஏன்னா வந்து செல்லு ரொம்ப பொடியாக இருக்கும். நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு செல்லை எடுத்துகிட்டு சைடில் உள்ளதெல்லாம் கட் பண்ணிவிட்டு நம்ம வந்து தோலை உரித்து தான் இதை க்ளீன் பண்ணணும். அப்போ தான் வந்து அந்த செல்லு எதுவுமே நம்ம வந்து கறி வைக்கும்போது எதுவுமே வராது. அதுக்காக தான் இப்போ நான் எல்லாமே கட் பண்ணி எடுத்தாச்சு. மீனை பார்த்திங்களா தெரியும், நல்லா பஞ்சு மாதிரி இருக்கும். இப்போ வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து மசாலா வந்து ரெடி பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு சட்டி எடுத்துடுங்க. நான் இன்றைக்கி மண் சட்டியில் தான் பண்ண போகிறேன். எடுத்துகிட்டு ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளி அதை வந்து நல்லா வந்து கரைச்சிட்டு இந்த மாதிரி கையை வச்சு நம்ம வந்து வடிகட்டி வந்து ஊற்றிக்கிடலாம். இப்போ இவ்வளோ ஊற்றிட்டு இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதிலே வந்து மசாலா பொடி எல்லாமே ஆட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி போட்டுடுங்க. மஞ்சள் பொடி போட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகப்பொடி. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லிப்பொடி. மல்லிப்பொடியோட திக்னஸ் மட்டும்தான் அதில் இருக்கும். மற்றபடி எக்ஸ்ட்ராவாக தேங்காய் எதுவுமே போட போகிறதில்ல. இப்போ இதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வத்தல் பொடி. வத்தல் வந்து எக்ஸ்ட்ராவாக வேணால் கூட கொஞ்சம் வந்து ஆட் பண்ணிக்கலாம், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மட்டும். இப்போ இதிலே பார்த்திங்கன்னா கருவேப்பிலை போட்டுக்கிடலாம். கருவேப்பிலையும் போட்டுட்டு ஒரு 3 பச்சை மிளகா வந்து கண்டிப்பாக போடுங்க. அப்போ தான் அந்த ஃப்ளேவர் வந்து நல்லாயிருக்கும். அதுக்காக தான். இப்போ எல்லாமே போட்டாச்சு. போட்டதுக்கப்புறம் இதில் வந்து ஒரு தக்காளியும் வந்து கட் பண்ணி போட்டுடலாம். நான் அன்றைக்கி பார்த்து போட்டிருக்கிறது பார்த்திங்கன்னா பெங்களூர் தக்காளி தான். ரொம்ப புளிப்பு இருக்காது, ஆனால் டேஸ்ட் வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போ இதையும் போட்டுட்டு இது கூடவே வந்து இதுக்கு தேவையான அளவு உப்பும் இதிலே வந்து நம்ம வந்து போட்டுடலாம். உப்பு போட்டுட்டு லைட்டாக வந்து மிக்ஸ் பண்ணிவிடுங்க. அது வந்து நல்லா வந்து கரைஞ்சி வரணும், அவ்வளோதான். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம வந்து நல்லா கட் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுருந்த மீனை இதிலே வந்து போட்டுடலாம். மீன் வந்து உடஞ்சி போகும் அந்த மாதிரிலாம் கிடையாது. ஏன்னா வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டே போடுறதுனால மீன் வந்து அந்த மசாலா எல்லாமே அதிலே வந்து இறங்கி வரும். அதனால தான். இப்போ போட்டுட்டு பார்த்திங்கன்னா இதில் வந்து ஒரு அரை கப் அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றிக்கிடலாம். ரொம்ப தண்ணி வேண்டாம், அப்புறம் கறி வந்து ரொம்பவே தண்ணியாக இருந்த மாதிரி ஆயிரும். அதனால தான். இப்போ போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இதை வந்து நான் வந்து அடுப்பில் எடுத்து வச்சிடலாம். அடுப்பில் வச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா வந்து ஃபஸ்ட்டு கொதிக்கணும் மீன்.
வைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம இதில் வந்து ஒரே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் தேங்காய் எண்ணெய் ஊற்றிடுங்க. கண்டிப்பாக தேங்காய் எண்ணெய் ஊற்றி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப எண்ணெய் வந்து இதில் வந்து லாஸ்ட்டு வந்து மிதந்து வராது, ஆனால் வந்து நல்லாயிருக்கும் டேஸ்ட். அதுக்காக தான் இப்போ அடுப்பில் வச்சு நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிடுங்க. ரெண்டாவது நம்ம வந்து ஆப்பையை வச்சு மிக்ஸ் பண்ண முடியாது. இப்போ நல்லா கொதிச்சுட்டு இதை வந்து மூடி வச்சு பார்த்திங்கன்னா ஒரு 10 நிமிஷம் நம்ம வந்து ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு குக் பண்ணி எடுத்துடலாம். அப்போ தான் மீனோட தலை போட்டிருக்கனால வேகிறது கொஞ்சம் டைம் ஆகும். அதனால தான் கொஞ்சம் டைம் வந்து நம்ம எடுத்துருக்கோம். இப்போ நல்லா வெந்துட்டு இதை வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப தண்ணியாக இருந்த மாதிரி இருக்கும். ஆனால் வந்து ஆறுனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் திக்காயிரும். இப்போ பார்த்தாலே தெரியும் கறி வந்து நல்லா வந்து எல்லாமே குக்காகி சூப்பராக இருக்கும். நான் வந்து ஒரு பிளேட்டில் வந்து ஊற்றுறேன். அப்போ தான் உங்களுக்கு வந்து கறி வந்து எவ்வளோ திக்காக இருக்குன்னு தெரியும். மீனும் நல்லா பஞ்சு மாதிரி சாஃப்டாக இருந்துச்சு. கண்டிப்பாக அந்த ரெசிபியை வந்து நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.